அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வ பஅத். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மா ரஐது மிஸ்லன் நாரி நாம ஹாரிபுஹா, நான் நரக நெருப்பை போன்று கடுமையான ஒன்றை நான் கண்டதில்லை, ஆனால் அதை விட்டு விரண்டோட வேண்டியவனோ தூங்கி கொண்டு இருக்கிறான். வலா மிஸ்லல் ஜன்னதி நாம தாலிபுஹா, அதே போன்று சுவனத்தை போன்று இன்பம் தரக்கூடிய ஒன்றை நான் கண்டதில்லை, அந்த சுவனத்தை தேட வேண்டியவனும் தூங்கி கொண்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதி என்ற ஹதீஸ் புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று நாமெல்லாம் நரகத்தை விட்டு விரண்டோட வேண்டிய அந்த விஷயத்திலிருந்து நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். பாவத்தில் இன்னும் வீழ்ந்து கொண்டிருக்கிறோம். நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே பாவமீட்சி இன்னும் கேட்காமல் இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நரகத்தினுடைய நெருப்பை போன்று அது தரக்கூடிய வேதனையை போன்று நாம் வேறு எங்கேயும் நாம் கண்டுவிட முடியாது. அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நரக நெருப்பை போன்று கடுமையான எதையும் நான் கண்டதில்லை என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியும் நாம் பார்க்கிறோம். அதே போன்று இன்பம் தரக்கூடிய ஒன்று அந்த சுவனம், அந்த சுவனத்தை போன்று வேறு எதையும் நான் கண்டதில்லை என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடைசியாக அல்லாஹுடைய தூதர் அந்த இரண்டையும் பற்றி சொல்லும் பொழுது, அந்த நரக நெருப்பிலிருந்து விரண்டோட வேண்டியவனும் தூங்குகிறான், சுவனத்தை வேண்ட வேண்டியவனும் அதை தேட வேண்டியவனும் தூங்கி கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த சுவனத்தின் பக்கம் நாம் செல்வதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் நாடியவர்களாக நம்முடைய காரியங்கள் இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் அல்லாஹுவினுடைய அந்த பொருத்தத்தை நாடி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய முனையச்சைக்காகவோ அல்லது வேறு எதுவும் ஒரு ஆதாயத்துக்காகவோ செய்யாமல் நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கையை சீர் செய்வதற்காக வேண்டி, சூனத்தை அடைவதற்காக வேண்டி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்வோம். அல்லாஹுடைய பயத்தை அதிகம் அதிகமாக உள்ளத்தில் அதிகம் அதிகமாக வைத்து அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுவோம். அதை விட்டு விரண்டு ஓடுவோம். அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய, அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய என்னென்ன வழிகள் இருக்குமோ அதையெல்லாம் செய்வோம். பாவத்தை விட்டு விலகி இருப்போம். நாம் பரிசுத்தப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கேட்போம். அழுது அல்லாஹ்விடத்திலே நாம் அன்றாடுவோம். யா அல்லாஹ், எக்காரணத்தை கொண்டும் அந்த கொடிய நர நரக நெருப்பினுக்கு எங்களை இரையாக்கி விடாதே. அந்த கொடிய நரகத்தினுடைய நெருப்பை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அதை அடைந்து விடாமல் எங்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். அந்த சுவனத்திலே நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடு யா அல்லாஹ். அந்த சுவனத்தின் பக்கம் எங்களை செலுத்துவாயாக யா அல்லாஹ். சுவனத்திற்கு செல்ல வேண்டிய நல்ல அமல்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்து அருள்வாக யா அல்லாஹ் என்று அதிகமாக துவா செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போன்று இன்னும் தூங்கி கொண்டிருல்லாமல் நரக நெருப்பை விட்டு விரண்டோடக்கூடிய அந்த ஒரு மனிதராக நாம் இருக்க வேண்டும். தூங்காமல் விழித்து கொண்டு பாவத்திலிருந்து நாம் விலகி இருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் ஆக்கருள்வானாக. சுவனத்தின் பக்கம் நடைபோடக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் ஆக்கருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் ஒரு செய்தியோடு நாளை தினம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.